அப்ப அவருக்கு எதிராக ட்ரோல் பண்ணி இப்படி மாத்திட்டீங்களேன்னு சொன்னா அந்த மனுஷன் இவ்வளவு தூரம் நான் பாடுபட்டனேங்கிற மக்களுக்காக இந்த மருத்துவ சேவை முக்கியமானது, இதுக்காக நான் இவ்வளவு குரல் கொடுத்தேன். ஆனா இந்த நிலைமையை பாருங்க, இப்ப கடைசி என்ன ட்ரோல் பண்ணிட்டாங்களே, இதுக்கு நான் செய்யாம இருக்கலாமே, இதுக்கு நான் வாயை மூடிக்கொண்டு எல்லாரையும் மாதிரி இருந்திருந்தா கொஞ்சம் மான மரியாதையோட இருந்திருக்கலாம், என்ன ஏன் ட்ரோல் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று வந்துட்டாலே நீங்க செத்துட்டீங்க. அது ஐயா விட்ட புலதான். அதை வச்சு ஐயாவை இவ்வளவு தூரம் கழுவி ஊத்தி இவ்வளவு ட்ரோல் பண்ணீங்க. இதுக்கு முன்னாம் ஐயா எத்தனையோ குடும்பத்துக்கு வாழ வச்சிருக்கிறார், எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்கிறார், எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்கிறார். டேய், கை மாத்த ஒரு அஞ்சூறு ரூபா காசு கேட்டா யாரும் கொடுப்பீங்களாடா?
தொப்பி தொப்பி இப்ப விளங்குதானே உங்களுக்கு நான் சொல்றது?
தொப்பி தொப்பி. ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு சிறந்த மருத்துவர், அதை தாண்டி சிறந்த ஒரு ஊடக பேச்சாளரோ இல்லாட்டி ஒரு வக்கீலோ ஒரு அரசியல்வாதியோ அந்த அளவுக்கு இல்ல. இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் அவர் வெளியில வாரு. தொப்பி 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 சொல்லி ஒரு சில ஆட்கள் ட்ரோல் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. ஒரு நாலு பேர் கெட்ட விதமா கதைக்கிறாங்களே, அதுக்கேற்ற மாதிரி நாங்க திரும்பி பற்றுவோம். சில விஷயங்கள் கேட்க கேட்க பதறுது. மருத்துவத்துறையில கவனையின பிழையால விடுறதெல்லாம் வந்து விபத்தா மாறாது, அது கொலை. ஹலோ Mrcringe, இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது. Dr.Ramanathan Achchuna இப்ப மிகவும் பிரபலமான ஒரு பெயர் தான் இந்த பெயர். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் இப்படி ஒரு பேர் நீங்க கேள்விப்பட்டீங்களான்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருந்திருக்கும். ஆனா இவர் முன்வைத்த சில தகவல்கள், தைரியமா சொன்ன உண்மைகள் மருத்துவத்துறையே பிரட்டி போட்டிருக்கின்றே சொல்லலாம். அதால அவர் எதிர்நோக்கின பிரச்சனைகள் பல்லாயிரம். ஒரு கட்டத்துல அவருக்கு வேலை இல்லாம போய் திரும்ப வேலையும் கிடைச்சிருக்குது. நேற்றைய தினம் கேபிட்டல் தொலைக்காட்சியில அடையாளம் என்ற நிகழ்ச்சியில அவர் நேரலையா வந்திருந்தார். அந்த நேரத்துல வந்து அவர் தரப்புல இருந்த நியாயங்களை முன்வைத்திருந்த என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணினார், இந்த மருத்துவ துறையில என்னென்ன ஊழல் இருக்குது, இதுவரைக்கும் யாரும் அறியாத பல விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அவர் அதே மாதிரியே வந்து அந்த நேரலையிலேயே வந்து அந்த அவர் யார் யாரில் எல்லாம் குற்றச்சாட்டு முன்வைத்தாரோ அவர்களுக்கு போன் கால் செய்து நேரடியா கதைக்கிற ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அந்த நேரலை சம்பந்தமாக தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து Dr.Ramanathan Achchuna அந்த பிரச்சனைகள் என்ன மாதிரி போய்கொண்டிருந்தான்னு சொல்லி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு எல்லாரும் ஆதரவு தந்திருந்தீர்கள். உங்களோட கமெண்ட் எல்லாம் வாசிச்சு உண்மையாவே வந்து எல்லாரும் மனமாற உருகி எழுதி இருந்தீங்க, இப்படியான சேவைகள் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி. இப்ப இந்த ஊடக பேச்சு இந்த ஊடக பேச்சுக்கு அடுத்தபடியா வந்து ஒரு சில ட்ரோல் வீடியோக்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பத்தி வந்து கொண்டிருக்கு. இப்ப குறிப்பா இவர் இந்த ஊடகத்துல என்ன கதைச்சேர், எதை பற்றி கதைச்சேர் என்றெல்லாம் நீங்க அனைவரும் பார்த்திருப்பீங்க. இதை தாண்டி இதுக்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, என்ன மாதிரி ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்க என்றதை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். நேற்றைக்கு வரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனா என்றவர் வந்து எல்லாராலையும் வந்து மிகப்பெரிய லெஜெண்ட், அவரை மாதிரி ஆட்கள் தேவைன்னு சொல்லி இருந்தது. ஆனா ஒரு சில ஆட்கள் வந்து ட்ரோல் பண்ணி இப்ப ஒரு நூறு பேர் அவரை பிடிச்ச ஆட்கள் இருந்தாங்கன்னு சொன்னா இப்ப ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஒரு சில மைண்ட் செட்டை மாத்தி அந்த நூறு பேர்ல ஒரு எழுபது பேர் தான் இப்ப அர்ச்சுனாவுக்கு பிடிச்ச ஆட்கள் என்ற மாதிரி ஒரு நிலை வந்து இருக்கு. அதுதான் உண்மை. நம்மள டிக்டாக் அதில் பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இதுல ஒரு இந்த கிளிப்பை நான் பிளே பண்ண விரும்புறேன்.
தொப்பி தொப்பி இப்ப விளங்குதானே உங்களுக்கு நான் சொல்றது? இப்ப
அப்புறம் இதுல என்ன இருக்கு? தொப்பி தொப்பி. ராமநாதன் Achchuna வந்து ஒரு சிறந்த மருத்துவர். அதை தாண்டி சிறந்த ஒரு ஊடக பேச்சாளரோ இல்லாட்டி ஒரு வக்கீலோ ஒரு அரசியல்வாதியோ இல்லாட்டி ஒரு மீடியா பர்சனோ ஒரு செலிபிரிட்டியோ அந்த அளவுக்கு இல்லை. இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் அவர் வெளியில வாரு. தொப்பி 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 தொப்பின்னு சொல்லி ஒரு சில ஆட்கள் ட்ரோல் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த ட்ரோல் பண்ற ஆட்களை பார்த்து தான் கேட்கிறேன், உங்களோட கையில ஒரு கத்தியை தந்து ஒரு ஆப்ரேஷன் செய்யுங்க கொண்டு விட்டா உங்களோட கை நடுங்குமா நடுங்காதா? நீங்க அந்த சிறந்த முறையில அந்த சர்ஜரியை செஞ்சு அந்த உயிரை காப்பாத்துவீங்களா? உங்களுக்கு புதுசு, ஒன்றுமே தெரியாத உங்களுக்கு, மருத்துவ துறை சம்பந்தமா தெரியாத உங்களுக்கு கத்தியை தந்து ஆப்ரேஷன் செய்ய விட்டா நீங்க என்ன செய்வீங்க? அத மாதிரி தான் அவருக்கு வந்து இந்த மீடியா சைட்ல என்ன மாதிரி கதைக்கிற கொள்றேன்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் இந்த ஃபீல்டு வேற, படிப்பு, வேலை, மருத்துவம், மக்கள் சேவை அந்த மாதிரி டிராவல் பண்ணி கொண்டிருந்த ஒரு மனுஷன். அப்ப சில ஊடக பேச்சுக்கள்ல வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும் கொள்ளணும் என்ற எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்காது. அவர் இப்படி கதைச்சிலேயும் தப்பு இல்லை, அவர் கேவலமோன்னு கேட்கல தானே. அவர் ஏன் சிரிக்கிறேன்னு சொன்னா, நான் இவ்வளவு ஆதாரம் உங்களுக்கு எதிராக முன்வைக்கிறேன், ஆனா நீங்க கட் பண்ணிட்டு போறீங்க, தொப்பி அளவானாக்கள் போட்டுக்கொள்ளுங்க, அப்ப என்னல பிழை இல்லை, நீங்க ஏன் ஓடுறீங்கன்ற மாதிரி தான் சிரிச்சார். இதை வச்சு ட்ரோல் பண்ணி கொண்டிருந்தாங்க உண்டாங்க. ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு முன்னா வடிவா யோசிச்சுட்டு சப்போர்ட் பண்ணணும். எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்றதுக்காக நாங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது. எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்றதுக்காக ஊரோர ஒத்து வாழணும்ன்றதுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பக்கம் அவரை பத்தி ஒரு சர்ச்சை ஒன்று வரையக்க, சே அந்த மனுஷன் அப்படி செஞ்சிருக்குமோ இருக்கலாம் என்ற மாதிரி இருக்கும். ஒரு சில வலைத்தளங்கள் வந்து போ போலியான ஒரு வதந்திகளை பரப்பலாம், இவர் சம்பந்தமான ட்ரோல் அதுகளை வெளியிட்டா வந்து மக்களின் ஆதரவு கொஞ்சம் குறையலாம்ன்றதுக்காகவே செயற்படலாம். அது வந்து நாங்க மீடியா சைட்டு இருக்கிறபடியா நார்மலா அனைவருக்குமே, இளைஞர்கள் அனைவருக்குமே தெரியும். நார்மலா வந்து இந்த இப்ப வர திரைப்படங்கள்ல இருந்து அனைத்துலயும் வந்து இது சம்பந்தமான விளக்கங்கள் எல்லாம் அதிகளவா இருக்குது. அப்படி பார்க்க அப்படியான சில விஷயங்கள் உங்களை கண் முன்னா தெரியக்க வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் இல்லைன்னு சொல்லி. ஏண்டா ஒரு ஆளை பத்தி நல்ல விதமா கதைச்சு கதைச்சு கொண்டு போய்க்கிங்கிற மாதிரி நல்ல விதமாவே மைண்ட் செட் அமைஞ்சிடும். ஒரு நாலு பேர் கெட்ட விதமா கதைக்கிறாங்களேன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நாங்க திரும்பி பற்றுவோம். ஏன்னு ஏன் எனக்கு என்ன நல்லா தாக்கினு சொன்னா, நான் இந்த பிரச்சனை ஆண்டு, அதாவது ராமநாத அச்சுக்கு சார்பா வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் செய்யக்க ஒரு நபர் வந்து உண்மையாவே நல்ல மனுஷனப்பு, அவருக்கா எல்லாரும் செய்யாத ஒன்று அவர் செஞ்சிருக்கிறேன், நாங்க சப்போர்ட் பண்ணணும், இப்படி எவ்வளவு சிக்கல் வருது தெரியுமோ, நாங்கள் எல்லாம் இதுக்கு ஆதரவா குரல் கொடுக்கணும் என்று சொல்லி நான் செல்வா கடையில சாப்பிட்டு நிக்க ஒரு அண்ணா ஒரு அண்ணா வந்து சொன்னேன். பேந்து இந்த நேற்று இந்த இதெல்லாம் போட்டுது. இன்றைக்கு அந்த அண்ணையை வந்து நான் எதேச்சியா ரோட்ல கண்டிருந்த ஒரு ப்ரோக்ராம் போட்டு வரைக்கும் அன்னைக்கு, தம்பி கேள்விப்பட்ட நீங்களோ உண்மைதான் போல, அவருக்கு கொஞ்சம் மனநல பிரச்சனை போல, அந்த பாத்திரங்கள் தானே தொப்பி தொப்பி என்று கத்திக்கொண்டு நிற்கிறாப்பா, இவங்களும் டிக்டாக் அதுல பாருங்க அப்படி எல்லாம் போடுறாங்களோன்னு சொல்லி உண்மைதான் போலன்னு சொன்னேன். அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, இந்த சோசியல் மீடியா ஒருவனை நல்லவனாக மாத்தும் கெட்டவனாக மாத்தும். நான் இதுல திரும்ப திரும்ப சொல்றேன், இதுல நாங்கள் விவாதிக்க வேண்டியது அர்ஜுனா நல்லவரா கெட்டவரா, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா இல்லையா என்பதை அல்ல. அவர் முன்வத்த பிரச்சனைகளை பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு வந்திருக்குன்றதான் முக்கியம். குறிப்பா வந்து சில மருத்துவர்கள் இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பதிவுகளும் போட்டிருந்தார்கள், அதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து போய்கொண்டிருக்கு. ஆனா சில விஷயங்கள் கேட்க கேட்க பதறுது. மருத்துவத்துறையில கவனையின பிழையால விடுறதெல்லாம் வந்து விபத்தா மாறாது, அது கொலை. அதை தெளிவா புரிந்து கொள்ளுங்க. ஒரு ஆளை வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து உரிய நேரத்துல உங்களால மருத்துவம் செய்ய இயலும். ஆனா உங்க அசத்தை இனத்தாலேயோ அந்த இடத்துல மருத்துவம் செய்கிற ஒரு வைத்தியர் இல்லாததால அவர் இந்த உயிர் போகுது என்று சொன்னா அதுக்கு பேர் கொலைதான். வேற என்னன்றதை சொல்லுவீங்க? இதுக்கு அங்கால வந்து ஒரு சில மருத்துவர்கள் வந்து போட்டிருந்தாங்க பதிவு, மருத்துவர்களுக்கெல்லாம் ஒரு தலைகுனிவா இருக்கு, ரோட்ல போயெல்லாம் கிடக்கு, வெக்கமா கிடக்குன்னு சொல்லிக்க. இதுக்கு காரணமே நீங்கள் தானே அப்பா. நீங்க செஞ்ச பிள்ளையால தானே அவங்கள வச்சு ஓட்டுறாங்க, கழுவி ஊட்டுறாங்க, உங்கள்கிட்ட வேற பயப்படுறாங்க. நீங்கள் ஒழுங்கா இருந்திருந்தா ஏண்டா அப்ப இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க? ஓகே, இப்ப நீங்க இவரை ட்ரோல் பண்றீங்க, இவரை கெட்டவரா மாத்திட்டீங்க. உண்மையிலேயே இவர் மிகச்சிறந்த ஒரு நல்லவர், இவரை நீங்க ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஒரு சுயநலத்துக்காக கெட்டவரா மாத்திட்டீங்கன்னு வைங்கோ. என்னன்னு சொன்னா பல ஒரு பெரிய ஒரு டீமை எதிர்த்து இந்த மனுஷன் தனியா நின்று கத்திக்கொண்டு நிக்குது. அதை யோசிங்கோ. அப்ப அவருக்கு எதிராக ட்ரோல் பண்ணி இப்படி மாத்திட்டீங்கன்னு சொன்னா அந்த மனுஷன் இவ்வளவு தூரம் நான் பாடுபட்டனேங்கிற மக்களுக்காக இந்த மருத்துவ சேவை முக்கியமானது, இதுக்காக நான் இவ்வளவு குரல் கொடுத்தேன். ஆனா இந்த நிலைமையை பாருங்கோ, இப்ப கடைசி என்ன ட்ரோல் பண்ணிட்டாங்களே, இதுக்கு நான் செய்யாம இருக்கலாமே, இதுக்கு நான் வாயை மூடிக்கொண்டு எல்லாரையும் மாதிரி இருந்திருந்தா கொஞ்சம் மான மரியாதையோட இருந்திருக்கலாம், என்ன ஏன் ட்ரோல் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று வந்துட்டாலே நீங்க செத்துட்டீங்க. இப்ப நான் கதைக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றை தான் நான் கதைக்க விரும்புறேன். நீங்க ஒருவருக்கு சப்போர்ட் பண்ணிக்க வந்து வடிவா தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு அங்கால வந்து ரெண்டு மனநிலையில இருக்காங்கோ. அவர் சொன்ன விஷயங்கள் சரி, நான் அந்த தனிநபருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லல, அந்த விஷயங்கள் சம்பந்தமா ஆராயுங்கோ. இது வந்து அடங்கி போயோ இல்லாட்டி அவரை ட்ரோல் பண்ணி கலாச்சோ முடிகிற ஒரு பிரச்சனை ஒன்று இல்ல. இது மக்கள் எல்லாருக்கும் சம்பந்தப்படுற பிரச்சனை. இது இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில மட்டும் இருக்கிற ஒரு பிரச்சனை இல்ல, இங்க இருக்கிற எல்லா வைத்தியசாலையிலையும் இருக்கிற பிரச்சனை. இது சாவச்சேரி மக்கள், சாவச்சேரி மண் சார்ந்த பிரச்சனை இல்ல. ஒவ்வொரு மக்கள், அது தமிழனோ சிங்களவனோ ஒவ்வொரு மக்கள் சார்ந்த பிரச்சனை என்று தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
Dr.Ramanathan வந்து நான் நல்லவன், நான் இதெல்லாம் செய்கிறேன், இங்க எங்க என்னென்ன ஊழல் இருக்குன்னு சொல்லி சொல்றேன். ஆதாரத்தோட இங்க நடந்த ஊழல், இந்த நடந்த பிரச்சனைகள், ஒரு பிள்ளைக்கு கை போயிருக்கு, உயிர் போயிருக்கு, மருத்துவத்துல போஸ்ட்மோரல், அதாவது என்ன சொல்ற, இன்ஃபார்ம் பண்றதுல நடந்த ஊழல்கள், பெயிண்ட் அடிக்கிறதுல நடந்த ஊழல்கள், இப்படி சகலத்திலையும் எல்லாத்துக்குமே ஆதாரத்தோட சொல்லி கொண்டு வாரு. ஆனா நீங்க அப்படி இல்லைன்னு சொல்றதுக்காக ஒரு சரியான ஆதாரம் என்று சொல்றீங்க இல்ல. ஒரு மனுஷனை நல்லவனோ கெட்டவனோ ஒன்று தீர்மானிக்கிறது அவன் செய்யற ஆயிரம் நல்லது, அவன் செய்யற ஆயிரம் உண்மைகள் அல்ல, அவன் விடுகின்ற ஒரு சிறு பிழை. இந்த வரி ஏன் எனக்கு வந்து சொன்னா, இன்றைக்கு நான் ஒரு அண்ணாவை மீட் பண்ணியிருந்தேன், இந்தியன் டூ படத்துக்கு போட்டு வந்திருந்தேன். அப்ப ஒரு அண்ணாவை மீட் பண்ணியிருந்தேன், மெடிக்கல் லேப் வச்சிருக்கிறேன். அப்ப அவர் தான் சொல்லி கொண்டிருந்தேன், டேய் பாத்தீங்களாராப்பா இப்படி ஒரு சம்பவம் உண்டு, இப்படி எல்லாம் கிட்டத்தட்ட அவனை வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி இப்ப ஒரு சில ஆட்கள் வந்து அவருக்கு மனநோய் ஒன்று கேள்விப்படுற அளவுக்கு வந்துட்டுது, பாரு இங்க எல்லாம் போகுதுன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து அர்ஜுனா ஆண்டோன்னா எந்த இப்போ அர்ஜுனா வந்து ஒரு Hospital உக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போக போறார், அவர் இந்த Hospital ல அட்மிட் ஆக போறார் ரெண்டேக்கு வந்து ஒரு பயம் வருதான். அது உண்மை இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார், அவர் தான் சொல்லியிருந்தார் எனக்கு இந்த மாதிரி ஒருத்தன் செய்யற ஆயிரம் நல்லதை வந்து ஒரு சிறு பிள்ளை தான் அப்பா தீர்மானிக்குது. இதுக்கு சிறந்த உதாரணம் இப்ப கிட்டையில வந்து அந்த எங்களுடைய தியாகி ஐயா அவர் சம்பந்தமான பிரச்சனையை போயிருந்து அவருக்கு கோர்ட்ல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அவமதிச்சுட்டே அரசாங்கத்தின் சின்னம் பதிச்சு அந்த பணம் வந்து அதையெல்லாம் காலால மிதிச்சுட்டே பெரிய குற்றம்னு சொல்லி அது சம்பந்தமா அவர் செஞ்ச நல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி கிண்டல் அடிச்சு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை பொம்பளை பிரச்சனைன்னு சொல்லி எல்லாம் வச்சு கழுவி ஊத்தினாங்க. அதுக்கெல்லாம் ஒரே ஒரு ரீசன் தான் இருந்ததே தவிர அவர் காசு தனக்கு முக்கியம் இல்லை, காசு காசு வெறும் காசு, அதை காசா பாருங்கோ, காசு முக்கியம் இல்லை, ஏன்னா காலுக்குள்ள தான் காசு, மனுஷர் தான் முக்கியம் என்று வந்து சொல்றதுக்கு அந்த மனுஷன் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ காசை போட்டு காலால மிதிச்சுட்டு உண்மையாவே தியாகி ஐயா செஞ்ச அந்த விஷயம் நான் பிடிக்கல. நான் உண்மையை தான் சொல்றேன். ஏன்னு சொன்னா நான் வந்து ஒரு அஞ்சூறு ரூபா காசுக்கு சரியா கஷ்டப்படுவேன். ஒரு லோன் காசு வந்துட்டேன்டா ஒரு பத்தாயிரம் ரூபா லோன் காசு கட்ட மாட்டேக்கு சரியா கஷ்டப்பட்டு மண்டியை அப்படி பிச்சோன்னு இருப்பேன். எனக்கு ஐயா வந்து இப்படி காசை போட்டு மிதிச்சேரண்டா எனக்கு தாங்கலாம் போட்டு என்னடாப்பா ஐயா அப்படி செய்கிறேன்ற மாதிரி. அது ஐயா விட்ட புலதான். அதை வச்சு ஐயாவை இவ்வளவு தூரம் கழுவி ஊத்தி இவ்வளவு ட்ரோல் பண்ணீங்க. இதுக்கு முன்னாம் ஐயா எத்தனையோ குடும்பத்துக்கு வாழ வச்சிருக்கிறார், எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்கிறார், எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்கிறார். டேய் கை மாத்த ஒரு அஞ்சூறு ரூபா காசு கேட்டா யாரும் கொடுப்பீங்களாடா? அந்த மனுஷன் எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சங்களை செலவழிச்சு மக்களுக்கு உதவி செய்து எத்தனையோ புனரமைப்பு வேலைகளுக்கு அரசாங்கத்துக்கு காசு கொடுத்து செய்ய சொல்லி சொல்லுது. அந்த மனுஷன் செஞ்சு அவ்வளவு நல்லதுமே உங்களுக்கு கணக்குல இல்லை.
அந்த மனுஷன் செஞ்ச அந்த புள்ளைய வச்சு அவர் ஒரு மட்டம் தட்டி ஒரு தீர்மானிச்சுட்டீங்க. இன்றைக்கு வரைக்கும் வந்து மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் எந்த ஒரு உதவியும் வந்து கிடைக்கப்படான்னு சொல்லி டிசிடில அந்த பேனர் ஒன்று அடிச்சு போட்டிருக்கு. எத்தனையோ பேர் அதால சரியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரியோ போலையோ அந்த காசு எப்படி வந்தது, என்ன மாதிரி வந்ததுன்றெல்லாம் நாங்க கேட்கல. அப்படி என்றாலும் வரட்டும், எத்தனையோ பேர் காசை கொள்ளையடிச்சிட்டு ஊழல் செஞ்சுட்டு அந்த காசை தனக்கு மட்டுமே தன் சொந்த தேவைக்கு மட்டுமே சுயநலத்தோட இருக்கேக்க. சரியோ போலியோ நீங்க சொல்ற மாதிரி ஆயிரம் கருத்துக்கள் ஐயா மேல இருக்கட்டும், அந்த பணத்தை மக்களுக்கு செலவழிக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் என்ற எண்ணம் எத்தனை பேருக்கு வேற, அதையும் யோசிக்கணும். இப்ப நீங்க ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி இவ்வளவு பெரிய கேஸா இழுத்து விட்டுத்தான் இப்ப எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற உண்மை. இப்ப இதுக்கும் அர்ஜுனாக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டீங்கன்னா உண்மை. நீங்க ட்ரோல் பண்ணி ஃபன் பண்ணி கண்டென்ட்டா என்டர்டைன்மெண்ட் ஆக்கினாலதான் எத்தனையோ பேருக்கு உதவி கிடைக்கல. இது வந்து அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனை, உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க இவரையும் ட்ரோல் பண்ண வலிக்கிட்டு இவரை கண்டென்ட் ஆக்கி, சரி எனக்கு ஏன் வேண்டாத வேலையா போ, இது வரைக்கும் பட்டை எல்லாம் போகும், என்ற குடும்ப பிரச்சனை எல்லா பிரச்சனையும் என்ன சந்திச்சிருக்க வைக்கிறாங்க, நான் சொல்றதை காது உருக்குறாங்க, எனக்கு தான் அடிமேல அடியா வருது, நான் ஒதுங்குறேன்னு சொல்லி அந்த மனுஷன் வாயை மூடிட்டேன்னு சொன்னா அதுக்கு பிறகு ஆண்டவனை நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற இல்லாது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல. ஒவ்வொரு மருத்துவ சம்பந்தமான ஒவ்வொரு ஆதாரங்கள், ஒவ்வொரு பிரச்சனைகள், அவர் தரப்புல இருந்த நியாயங்கள் இருக்கட்டும், உங்களை நிரூபிக்கணும்னா நீங்க நியாயமா நிரூபித்துக் கொள்ளுங்க, ஆதாரத்தை காட்டி நிரூ நிரூபித்துக் கொள்ளுங்க. அரசாங்கம் இருக்கு, சிறந்த முறையில பார்த்துக்கொள்ளும். ஆனா இதை மட்டும் சாதாரணமா நீங்க கடந்து போற ஒரு விஷயமா பார்க்காதேங்கோ. இதை ட்ரோல் பண்ணேக்க வந்து இது ஃபன்னா இருக்கே, நல்லா இருக்கே, இவரை வச்சு ட்ரோல் பண்ணேக்கே ஓகே சிரிப்பு வருதே, தொப்பி தொப்பி தொப்பின்றத நாலு தரம் ஃபன் பண்ணி திருப்ப திருப்ப விட்டு ஒரு காமெடி வடிவேல டயலாக போட்டோன்னா வேற லெவல்ல இருக்கு. ஆனா நீங்க ட்ரோல் பண்றதை பாக்குறதை தாண்டி அதுக்கு பின்னுக்கு அவர் சொன்ன விஷயத்தை பாருங்க. ஏற்பட்ட நண்பர்கள் கருத்து பதிவிட்டீர்கள், பார்த்து உண்மையாவே வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நாங்க பின்புலமா யோசிக்கணும், இந்த உண்மைத்தன்மையை ஆராயணும். நான் சொன்ன கருத்தையை வந்து எத்தனையோ மக்கள் வந்து எனக்கு கொமெண்ட்ல நீங்க சொல்ற சரிதான் தம்பி என்று சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தெரிஞ்சு இந்த வீடியோக்கு ஆயிரம் வியூவர்ஸ் போகுதோ ரெண்டாயிரம் வியூவர்ஸ் போகுதோ, அதை பாக்குற ஆக்கள்ல ஒரு பத்து இருபது பேராச்சும் வந்து நீங்க சொன்ன சரி தம்பி என்று சொல்லி கமெண்ட் போறதுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தியா இருக்கு. ஓகே, நாம சரியான ஒரு விஷயத்தை கதைக்கிறோம்னு சொல்லி நான் கதைச்ச இந்த விஷயம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா உடனே கமெண்ட் பண்ணுங்க. என்னல பிள்ளையண்டா மாட்டிக்கொள்றேன், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும்ன்றா நான் தெளிவுபடுத்துறேன். சாவச்சேரி வைத்தியசாலையில மட்டும் இல்ல, இந்த வீடியோட இறுதியில இந்த விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். சாவச்சேரி வைத்தியசாலையில மட்டும் இல்ல, நீங்க இலங்கைக்குள்ள எந்த வைத்தியசாலைக்காவது போயிருந்தீங்கள் என்று சொன்னா, குறிப்பா அரசாங்க வைத்தியசாலையில இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, இது நாங்க அப்ப நாங்க சும்மா விட்டாங்க, அதுக்கு பின்னுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியலன்னு இப்ப நீங்க சொல்ல நினைச்சீங்களா கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
உங்களோட கொமெண்ட் எல்லாம் போறேக்க தான் இன்னும் ஒருத்தன் புதுசா பார்க்க ஓகே எனக்கும் இப்படி ஒண்ணு நடந்திருக்குன்னு யோசிப்பேன். திரும்பவும் திரும்பவும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். டாக்டர் அர்ஜுனா என்பவரை தாண்டி இந்த விஷயத்துல என்ன உண்மைத்தன்மை இருக்குது, இது கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். நாளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இன்னும் ஒரு இடத்துல வரக்கூடாதுன்றதை யோசிங்கோ. நீங்க எல்லாரும் ஒரு மனதோட நின்று இது ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்த்தா தான் வந்து இன்னும் கொஞ்சம் இதுக்குரிய விசாரணைகள் வந்து தீவிரமாக்கி உங்கள் எல்லாருக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.